அன்பிற்குரிய அருள்வாக்கு இணையதள வானொலி நேயர் பெருமக்களே இயேசுவினுடைய பாடுகளின் நேரம் இது இந்த நேரத்திலே இரக்கத்தின் ஆண்டவராய் என்றென்றும் தன்னுடைய மேலான இரக்கத்தை நம் மீது பொழிந்து நம்மை ஆசீர்வதிக்கின்ற அந்த இறைவனை நோக்கி நாம் ஜெபித்து இந்த வேளையை ஒப்புக்கொடுத்து மன்றாட முற்படுவோம் ஆனால் இந்த இறப்பு ஆன்மாக்களின் வாழ்க்கை ஊற்றாகவும் இரக்கத்தின் கடலுமாகவும் வழிந்தோடியது ஓ வாழ்வின் ஊற்றே கண்டுபிடிக்க முடியாத இறைவனின் இரக்கமே உலகம் முழுவதையும் உம்முள் அடக்கி உமது இரக்கம் முழுவதையும் எம்மீது பொழிந்திருளும் இயேசுவின் இருதயத்திலிருந்து இரக்கத்தின் ஊற்றாக வழிந்தோடிய இரத்தமே தண்ணீரே உம்மீது நம்பிக்கை வைக்கின்றேன் ஆண்டவராகிய இயேசுவே எங்கள் மேல் இரக்கம் வையும் எங்கள் மேல் இரக்கமாயிரும் எங்களை தீர்ப்பிடாதேயும் எங்கள் மூதாதையர் எங்கள் சகோதர சகோதரிகளின் வழிவந்த எல்லா குற்றங்களையும் பாவங்களையும் மன்னித்தருளும் எங்களுக்கு வரப்போகும் தண்டனையை விலக்கிவிடும் எங்களை முது சொந்த பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டு முது ஆவியால் எங்களை வழி விசுவாச பிரமாணம் பரலோகத்தையும் பூலோகத்தையும் படைத்த எல்லாம் சர்வேஸ்வரனை விசுவசிக்கின்றேன் அவருடைய ஏகசுதர் பரிசுத்த ஆவியானால் கற்போமாய் உற்பவித்து கண்ணிமரியாயிடம் இருந்து பிறந்தார் போஞ்சிபாத்தின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையுண்டே மறித்து இருந்து உயிர் தெழுந்தார் பிரலோகத்துக்கு எல்லாம் வல்ல பிதாவாகிய சர்வேஸ்வரனுடைய வலது பக்கத்தில் வீற்றிருக்கிறார் தொழிக்க திருச்சபையை விசுவசிக்கின்றேன் அதிர்ஷ்டவர்களுடைய சமுதாய பிரயோஜனத்தை விசுவசிக்கின்றேன் பாவ பொருத்தலை விசுவசிக்கின்றே சரின உத்தானத்தை விசுவசிக்கின்ற நித்திய ஜீவியத்தை உடைய ராஜ்யம் வருக உடைய சித்தம் பிரலோகத்தில் செய்யப்படுவது போல புலோகத்திலும் செய்யப்படுவதாக எங்கள் அறுதி எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்திருக்கும் எங்களை மரியே அருள் நிறைந்த வாழ்க உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே உடைய திரு வயிற்றின் இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் ஆமேன் பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக நீர மா பிதாவே உமது நேச மகனும் எங்கள் ஆண்டவருமான இயேசு கிறிஸ்துவின் உடலையும் உதிரத்தையும் ஆன்மாவையும் நிறைந்த திருப்பாடுகள் வழியாக வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக நிறைந்த திருப்பாடுகள் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வழியாக எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் ஏசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் தூய இறைவா எல்லாம் வல்லவரே தூய நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கம் ஆயிரும் தூய இறைவா எல்லாம் வல்லவரே தூய நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கம் ஆயிரும் தூய இறைவா எல்லாம் வல்லவரே தூய நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கம் ஆயிரும் ஈரக்கே எங்கள் பாவங்கள் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரம் ஆயிரம் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக மீதும் எம்மீதும்

தூய நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் தூய இறைவா எல்லாம் தூய நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் தூய இறைவா எல்லாம் வல்லவரே தூய நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் நீரக்க மாணும் ஈரக்க மாணம் ஆண்டவருனும் நித்திய பிதாவே உமது நேச மகனும் எங்கள் ஆண்டவருமான இயேசு கிறிஸ்துவின் உடலையும் உதிரத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் எங்கள் பாவங்களுக்கும் அகில உலகின் பாவங்களுக்கும் பரிகாரமாக உமக்கு ஒப்புக்கொடுக்கிறேன் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக எம் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைவையாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் ஏசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக எம் மீதும் அகில உலகின் மீதும் வழியாக எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் கேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் தூய இறைவா எல்லாம் வல்லவரே தூய நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கம் ஆயிரம் தூய இறைவா எல்லாம் வல்லவரே தூய நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கம் ஆயிரம் தூய இறைவா எல்லாம் வல்லவரே தூய நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கம் ஆயிரம் ीरमारगमा எங்கள் ஆண்டவருமான இயேசு கிறிஸ்துவின் உடலையும் உதிரத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் எங்கள் பாவங்களுக்கும் அகில உலகின் பாவங்களுக்கும் பரிகாரமாக இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் தூய இறைவா எல்லாம் வல்லவரே தூய நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் ஆயிரும் நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் தூய இறைவா எல்லாம் வல்லவரே தூய நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் ैरुैरु ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் எங்கள் பாவங்களுக்கும் அகில உலகின் பாவங்களுக்கும் பரிகாரமாக இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் ஏசு நிறைந்த வழியாக எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் தூய இறைவா எல்லாம் பல்லவரே தூய நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் தூய இறைவா எல்லாம் பல்லவரே தூய நித்தியரே எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும் கத்தின்ண்டவர எங்கள் ச எம்மீது மால வீரரங்கும் எம் மீது மாலீ இறங்கும் ஈரக்கத்தினால்

மனமீரங்கும் கசையடியை என காயற்றே எம் மீது மனமீரங்கும் ஈரக்கத்தில் மாடையே ஆண்டவரே அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ புரிந்தோ புரியாமலோ திருச்சபையினுடைய திருப்பணியாளர்கள் திருமுழுக்கு பெற்ற இறை மக்கள் திருமுழுக்கு பெற்றும் இறை பற்றி இல்லாத மக்கள் உமை ஏற்றுக்கொள்ளாத மக்கள் திருச்சபையிலிருந்து பிரிந்து நிற்கின்ற மக்கள் எங்களால் உமக்கு ஏற்பட்ட நிந்தை அவமானங்களுக்காய் இந்த வேளையை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம் இரக்கத்தோடு எங்களது குற்றங்களை பாவங்களை புதும் என்று சொல்லி உமக்கே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்ற இந்த வேளையை ஏற்று எம்மை ஆசீர்வதிக்க எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவழியாக உம்மை மன்றாடுகின்றோம் ஆமன் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமன் Ah. I I முடியுமா எளிமை மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியாக முடியுமா ஆம் மனிதர்கள் வாழ்வை நிறைவாக பெற்றுக்கொள்ள விண்ணின் மகிமையை துறந்து மண்ணின் ஏழ்மையை அரவணைத்துக் கொண்ட அன்பின் பிறப்புதானே கிறிஸ்து பிறப்பு அது அழகான மகிழ்ச்சியூட்டும் செய்தி அல்லவா இதோ அந்த மகிழ்வின் செய்தியை பகிர மகிழ்வுடன் வருகிறது மண்ணில் வாதம் அஞ்சாதீர்கள் இதோ எல்லா மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன் இன்று ஆண்டவராகிய மெசியா எனும் மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார்